ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருப்பாவை 7வது பாசுரம். மார்கழி ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகிறது. இப்பதான் ஆரம்பிச்சா போல இருக்கு இல்லையா? இதுதான் வாழ்க்கை. அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு. நமக்கு பிடிச்சது, பிடிக்காதது, நினைச்சது, நினைக்காதது என்னமோ நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஒண்ணு, காலங்கள் போய்கொண்டே இருக்கும். யாருக்காகவும் இந்த காலங்கள் நிற்கப் போவது இல்லை. அதனால காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த காலத்துல காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நல்ல காற்று இருக்கா, அப்படியே அந்த ஆடி மாச காத்துலேயே அந்த குப்பையெல்லாம் தூத்தி அப்படி ஓரம் தள்ளிடும். அதாவது அந்த போர் அடிக்கும் போதெல்லாம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. நேரம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அவசியமானது, the most precious அப்படின்னா நேரம் தான். புரியுறதா? அந்த நேரத்தை நம்ம அனுபவிச்சிடணும். எப்படி அனுபவிக்கலாம்? நம்ம நேரத்தை எப்படி அனுபவிக்கிறோம் சொல்லுங்க? எமோஷனலி. ஒவ்வொரு நாளும் எமோஷனல் ஸ்டாக் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. தூக்கத்துல தான் எமோஷனலுடைய நியூட்ரலைசேஷன் வருது. நமக்கு எமோஷனில் நம்முடைய கோபதாபங்கள்லாம் கம்மியாகி அப்படியே ஒரு சமநிலைப்படுறோம், நியூட்ரலாக சமநிலைப்படுறது. மற்ற எல்லா சமயத்துலையுமே எமோஷனலாக தான் நம்ம வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? கோபம், தாபம், பயம், அழுகை, பொறாமை, சந்தேகம், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், கற்பனை, குழப்பம், எல்லாமே எமோஷன்ஸ். அது என்ன ஆயிடுறதுன்னா அந்த ஹோல் டே நம்ம கையை விட்டு போயிடுறது. ஆண்டாளுடைய பாசுரம் அன்றைய பொழுதை அழகாக வாழ்ந்து விடு. இதுதான் ஆண்டாள் திரும்ப திரும்ப ரொம்ப அழகாக சொல்லலாம். அதுல இந்த பாசுரம் இதுலயும் வந்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு தோழியை எழுப்புறா போல ஒரு பாசுரம். இப்ப நாம் அனுபவிக்கிறது எதுவுமே வந்து ஸ்ரீ வைஷ்ணவ வியாக்கியான அடிப்படையில இல்லை. ஸ்ரீ வைஷ்ணவ வியாக்கியான அடிப்படைன்றது வேற விதமா இருக்கும். அது பல விதமா நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப கோபால சுந்தரியோட விஷயங்கள் எல்லாமே கூட ஸ்ரீ வைஷ்ணவ வியாக்கியானத்தினுடைய அடிப்படையில ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தர் சொல்ற மாதிரி நதிகள் சொல்லியிருக்கு, மரங்கள் சொல்லியிருக்கு, அப்புறம் ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாள்கள் வந்து ஆண்டாளுடைய வைபவத்தை சொன்னா, ஒவ்வொரு பக்தர்கள் வைபவத்தை சொன்னா, ஆச்சாரிய புருஷர்கள் வைபவத்தை சொன்னா, இதெல்லாமே ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரையினுடைய அடிப்படையில் அந்த விளக்கத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம். இப்ப நாம் அனுபவிக்கிறது ஒரு ஜென்ரலா ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டாள் இந்த விஷயத்தை எப்படி சொல்லியிருக்கான், இந்த விதமான ஒரு பரிமாணத்துல நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏழாவது பாசுரத்துல சொல்றா, கீசு கீசென்று எங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இரண்டாவது தோழி எழுப்புறா. ஆனைச்சாத்தன், இந்த கரிச்சாங்குருவின்னு சொல்லுவா, இரட்டைவால் குருவின்னு சொல்லுவா. அதெல்லாம் அப்படி ஜோடி ஜோடியா பேசுற மாதிரி பேசுவோம். அதெல்லாம் பேசிட்டு கேடி காத்தால பொழுது விடிஞ்சாச்சு, இந்த ஆனைச்சாத்தன் பறவைகள் எல்லாம் பேசுறதே உன் காதுல விழலையோ, பொழுது விடிஞ்சிடுத்துன்னு சொல்றார். பேய் பெண்ணு, அதாவது எப்போதுமே உற்சாகம் அதிகமா இருக்கக்கூடிய, அதனால பேய் மாதிரி விளையாடப்பாரு அப்படின்னு வந்து அந்த மாதிரி பேய் பெண்ணு அப்படின்றார். காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கெட்டிலையோ. அழகா நல்ல காசு மாலை தங்க செயின் எல்லாம் போட்டுண்டு, கைகளெல்லாம் நிறைய வளையல்கள் போட்டுண்டு, தலையிலெல்லாம் நிறைய புஷ்பங்கள்லாம் சூட்டிண்டு, பெரிய மத்து கொண்டு பெரிய பானையில் இருக்கக்கூடிய தயிரை கடைகிறார்களே இந்த ஆய்ச்சிகள்லாம், அந்த சப்தம் உனக்கு கேட்கலையா சொல்லு. பறவைகள்லாம் கிளபில கிளபிலான்னு பேசுறது, ஆய்ச்சிகள்லாம் தயிர் நல்ல சப்தம் கேட்கறது. ஒரு கிராமத்து வீடுகள்ல பெரிய வாகனங்கள்லாம் வெஹிக்கிள்லாம் கிடையாது, சவுண்ட் பொல்யூஷனே கிடையாது. இப்போ விடியற் காலம்புற வாசல்ல தண்ணி தெளிக்கிற சப்தம், கோவில்ல மணி அடிக்கிற சப்தம், பொழுது விடிஞ்சோன்ன சேவல் கூவுற சப்தம், பறவைகளுடைய கிளபில சப்தம், விடியற் காலம்புற வீட்டுல தயிர் கடைகிற சப்தம், மாடு பால் கறக்கிற சப்தம், மாடு அழகாக ஓட்டிட்டு போகிற சப்தம், இது எல்லாம் ரொம்ப அழகா கேட்கும். ஒரு காற்று அடிச்சதுன்னா அந்த மரங்களுடைய இலைகள் படபடபடன்னு அடிக்கிறது, இதெல்லாமே கிராமத்துல கேட்கும். ஆண்டா சொல்ற இதெல்லாம் ஒரு காதல விளையாடி நாயக பெண் பிள்ளை, நீ நல்ல உற்சாகம் உடையவள், நம்ம கோஷ்டிக்கு நீ தான் தலைவி. நாராயணனுடைய ரூபமான கிருஷ்ணனை பத்தி அழகா எல்லாரும் பாடின்னு இருக்காய், கேட்டுட்டு நீ எப்படி படுத்துட்டு இருக்காய்? தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். நல்ல தேஜஸ் உடையவளே, நல்ல பக்குவம் உடையவளே, கதவை திறந்து வா, எங்களோட சேர்ந்து கொள். இதுதான் பொதுவான ஒரு அர்த்தம்.
இதுல முக்கியமா ரெண்டாவது, ஆண்டாள் அந்த விடியலை கொண்டாடுறான். நிஜமாவே பிளிஸ்ஃபுல் மார்னிங், தெய்வீகமான காலை பொழுது. அதனாலதான் காத்தால இந்த கோவில்கள்ல அந்த சுப்பிரபாதம் எல்லாம் போடுவான். அது கேட்கும் பொழுது அப்பாடான்னு இருக்கும். அது மார்கழி மாசத்துலலாம் இன்னைக்கு கோவில்கள்லாம் இருக்கு. அந்த கோவில்கள்லாம் விடிகாலம்புற 4:30 மணிக்கு இந்த திருப்பாவை திருவெம்பாவை போடுவான். கார்த்திகை மாசம் வந்தாச்சுன்னா நிறைய கோவில்கள்ல ஐயப்ப பஜனை போடுவார். ஆடி மாசம் வந்தாச்சுன்னா மாரியம்மன் கோவில் எல்லாம் பாட்டு போடுவார். இதெல்லாம் இங்கிருந்தோ அப்படி காதுல விழுந்துட்டே இருக்கும். அந்த காலை பொழுதே உற்சாகமாக, தெய்வீகமாக, அமைதியாக, ரொம்ப ரிலாக்ஸா ஆரம்பிக்கும். ரிலாக்ஸா, ஏன்னா எழுந்திருக்கும் பொழுது ஒரு ரிலாக்ஸா எழுந்துக்கணும். ஒரு பரபரப்பு, ஒரு கவலைகள், ஒரு பாரம், ஒரு குழப்பமான சூழ்நிலையில நாம எழுந்துக்க கூடாது. புரியுறதா? நீங்க காத்தால எழுந்துக்கும் பொழுது அப்படி நிதானமாக, இதுதான் மெயினா ஆண்டாள் எழுப்புறதே பாருங்களேன், ரொம்ப ஒரு ரொம்ப காமா பீஸ்ஃபுல்லா, கண்ணா எழுந்துருமா, நேரமாயிடுதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எழுந்துரு கத்துறதுலாம் இல்லை, பீஸ்ஃபுல்லா ரிலாக்ஸா. ராத்திரி படுத்துக்கும் பொழுது பீஸ்ஃபுல்லா படுத்துக்கோங்க. அன்றைய நிகழ்வுகள் என்ன வேணா இருக்கட்டும், யாரோ நம்மளை அவமானப்படுத்திருக்கட்டும், யாரோ ஒருத்தர் நம்ம இடத்த கோச்சின்னு இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் நம்மளை புரிஞ்சுக்காம இருந்திருக்கட்டும், இதுக்கு போய் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அதை போய் பாரமா அழுக்கின்றதுன்னா அடுத்த நாள் காலையில எழுந்துக்கும் பொழுது பாரமா இருக்கும். பாரம் வேண்டாம். தூங்கும் பொழுது சரி, இன்றைய நாள் பொழுது நான் வாழ்ந்துட்டேன், இன்றைய நாள் நான் வாழ்ந்ததுக்காக எனக்கு கிடைச்ச கிஃப்ட், இன்றைய நாள் நான் என் கடமைகளை பண்ணேன், என் வேலைகளை பண்ணேன், காத்தாலிருந்து ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் என்னுடைய எல்லாம் பண்ணிட்டேன், அதற்கு இறைவன் கொடுத்த பரிசு இந்த தூக்கம். நிஜமாவே தூக்கம்ன்றது இறைவன் கொடுக்கும் வரம். அது நீ சில பேர் 2 மணி நேரம் தூங்குவா, சில பேர் 5 மணி நேரம், அது எவ்வளவு நேரம் தூங்கினாலும் சந்தோஷம் கிருஷ்ணா அப்படின்னு முதல்ல. அது நான் என்ன சொல்றேன், நிறைய கிடைக்கலன்றது ஏங்கத்தை விட்டுட்டு எவ்வளவு கிடைச்சிருக்கோ அதற்கு ஒரு நன்றியோட இருக்கலாம் இல்லையா? யோசனை பண்ணி பாருங்களேன். சில பேர் சொல்லுவா வயசாயிடுச்சு பண்ணா ஒழுங்கா தூக்கம் இல்லை. ஓகே, ஒரு காலம் வரைக்கும் நல்லா தூங்கியிருக்கேன் இல்லையா? நல்லா தூங்கியிருக்கேன் சின்ன வயசுல, இப்ப பரவாயில்ல தூக்கம் கம்மியா இருக்கு, எழுந்து உட்காந்து பாகவதம் வாசிக்கிறேன், இல்லாட்டி ஏதாவது சத்சங்கம் கேட்கிறேன், இல்லாட்டி உட்காந்து நாமம் எழுதுங்கோ, ஏதோ ஒன்று சும்மா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்களே. வயசாயிடுச்சு தூக்கம் ரிலாக்ஸ் பண்ணலாமே, அப்படி போயிட்டு அந்த கோவில்களை நினைக்கலாம், சரியா? அதனால இவ்வளவு கிடைக்கல அப்படின்னு ஏங்கிறத விட இவ்வளவு கிடைச்சிருக்கே, இவ்வளவாவது கிடைச்சிருக்கே அப்படின்னு முதல்ல ஆனந்தப்படுங்க. ஆண்டாள் அழகா பறவைகள்லாம் சேர்ந்து பேசுறதே அதான் நல்லா இருக்கு பாரு. இந்த பறவைகளுக்கெல்லாம் அதற்கும் அது ஒரு கூடு கட்டுறது, முட்டையிடுறது, குஞ்சு பொரிக்கிறது, அதை வளர்க்கிறது, அப்புறம் அது எப்படி எல்லாம் வளர்ந்துட்டு தானே இருக்கு. அந்த பறவைகள் கடல் தாண்டி பறக்கிறது, அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கு போகிறது. கடல் தாண்டி எவ்வளவு தூரம் பயணம், வழியில எங்கேயுமே மரம் செடி கொடி ஒன்றும் கிடையாது, ஆகாரமே கிடைக்காது. சிலதெல்லாம் கண்டம் விட்டு கண்டம் எல்லாம் வரும் இல்லாத பறவைகள்லாம் நான் ஸ்டாப்பா எங்க கடல்ல எங்க நிற்கும், நான் ஸ்டாப்பா பறக்கும், ஆகாரம் இல்லை ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துக்கு வந்துட்டு அங்க கூடு கட்டி அதுக்கப்புறமா இருந்துட்டு அழகா அங்க அழகா இனப்பெருக்கம் பண்ணி அங்க முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகள் வளர்ந்தவன் அவைகளையும் கொண்டு திரும்பியும் இன்னொரு இடத்துக்கு போகும். இப்போ இவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் அவைகளுக்கும் இருக்கு. ரைட்? கூடு கட்டணும், திடீர்னு பார்த்தா ஒரு நாள் மரத்தை வெட்டிடுவா, கூடும் காணாம போயிடும், ஏதோ ஒன்று இருக்கு. அந்த கூட்டில் ஏதாவது முட்டை வச்சிருக்கோம், ஏதாவது பாம்போ மற்ற ஏதான வந்து அந்த முட்டைகளை எடுத்துட்டு போயிடும். ஆனாலும் அந்த பறவைகள் அதே உற்சாகம் அதே குதூகலத்தோட எழுந்துக்க. அதனால சவால்கள் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு எந்த ஒரு ஜீவனுக்கும் கிடையாது. சவால்கள்ன்றது வாழ்க்கையினுடைய முதுகெலும்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, backbone of the life is challenge. So நீங்க எப்படி சேலஞ்ச் எனக்கு பிடிக்கல, சேலஞ்ச் வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? சேலஞ்சு தான் உங்களை பலமா வச்சிருக்கு. முதுகெலும்பு தான் முக்கியம்ன்றோம் இல்லையா, பேக் போன். உங்களுடைய முதுகெலும்பு என்னன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய சவால்கள். அந்த சவால்களை நீங்க ஆனந்தமா உற்சாகமா குதூகலமா எதிர்கொள்ளணும். இது ஒவ்வொரு நாள் நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கணும். நாளைக்கு நான் ஃப்ரெஷ்ஷா எழுந்துக்கிறேன், ஜோரா இந்த வேலைகள்லாம் பண்ண போறேன், பயப்படக்கூடாது. என்னத்துக்கு பயப்படணும்? அதனால பறவைகள்லாம் ஐயோ இன்னைக்கு எங்க சாப்பாடு கிடைக்க போறதோ தெரியல, இன்னைக்கு எவ்வளவு தூரம் பறக்கணும்னு தெரியல, என்னமோ போ அப்படின்னு எழுந்துக்கிறது இல்லை. நாம் அப்படிதான் எழுந்துக்கிறோம். அப்படி எழுந்துக்காதே இந்த பறவைகள் எல்லாம் எவ்வளவு அழகா ஒரு மெசேஜ் நமக்கு கொடுக்கிற. பறவைகள்லாம் ஒரு குரு. அவதூத கீதையில அவதூதர் சொல்லுவார், ஒவ்வொருத்தரும் எனக்கு ஒரு குருன்னு. இந்த இடத்துல இந்த ஆனைச்சாத்தன் பறவைகள்லாம் ஒரு குரு. இவைகள்லாம் காத்தால ஆனந்தமா கூடி பேசுறதான், குடும்பத்தோட, தன் ஜோடியோட, தன் கூட இருக்கிறவர்களோட. நீங்களும் கூடி ஆடி பேசுங்கோட.
சண்டை தான் போடணும்னு இல்லை, எப்ப பார்த்தாலும் சந்தேகம்தான் படணும்னு இல்லை. ஜாலியா அவர்கள் எப்படி வேணா இருக்கட்டும், நீங்க ஜாலியா இருங்க. சில பேர் கண் பட்டுரும், அதனால போய் ஏதாவது ஒரு கஷ்டத்தை இருந்தோம் அப்படின்னா அவசியமே இல்லை. கண்ணெல்லாம் ஒன்றும் படாது. அதனால ஜாலியா இந்த பறவைகள்லாம் அழகா பேசுறதை கேட்கலையா, பேய்ப்பெண்ணு உனக்கு நல்ல எந்தூசியாசம் இருக்கு. நமக்கு நம்மளுடைய உற்சாகத்துக்கு ஒன்றும் குறவே கிடையாது. அப்பப்ப சில சில விஷயங்களை நினைச்சு இந்த உற்சாக குறைவுகள் நமக்கு வந்துடுறது அவசியமே கிடையாது. புரியுறதா? அதனால உனக்கு நல்ல உற்சாகம் இருக்கு பேய் பெண்ணே. உங்களை நீங்களே சொல்லுங்க, ஏய் நீ எவ்வளவு விஷயம் பண்ணிருக்க, நீ எல்லாம் அவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, பெருமைக்காக சொல்ல உங்களை நீங்க தான் உற்சாகப்படுத்திக்கணும். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையும். இந்த ஆயர்குலத்து பெண்கள்லாம் அவளோட ரொட்டீன்ல ஒண்ணு தயிர் கடையிறது. அதுக்கு எப்படி தயிர் கடையிறாளாம், நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணிண்டு அவ தலையில பூவெல்லாம் சூடிண்டு கை நிறைய வளையல்கள்லாம் போட்டுண்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா என்ஜாய் பண்றாள். உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கோங்க. நிறைய பேர் இந்த கேஷுவல் ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமா, அதாவது கேஷுவல் ட்ரெஸ் வந்து உங்களுக்கு சௌகரியமா இருக்கணும், அது பாவமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வீட்டில் சாதாரணமாக ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அது ஒரே அழுக்கழுக்காக இருக்கும், வீட்டில் வேணா இருக்க போறேன், யார் வந்து பார்க்க போறான்னு இல்லை. உங்களை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஜோரா தெரியும். ரைட்? ஏன் நீங்க வெளியில போகும்போது நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன் சொல்லுங்க? அடுத்தவா மதிக்கணும்னா இல்லை, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு போகும்போது, சரி இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும் உனக்கு, super, you look good, you look handsome அப்படின்றால you look beautiful, gorgeous. இது 4 பேர் கார்ஜியஸ் சொல்லணுமா, 4 பேர் ஹேண்ட்ஸம் சொல்லணுமா? கண்ணாடி முன்னாலே அழகா தாண்டி இருக்க, சூப்பர் அடி அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ஆண்டாள் வந்து தன்னையே வந்து மாலையை போட்டு நாழி கணத்தை எட்டி பார்த்து, நீ கிருஷ்ணனுக்கு ஈக்குவலா இருக்கா, you are a good jodi, so yes I am good, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அழகா நீங்க உங்க கண்ணாடியை பார்க்கணும். You should feel happy, yes அப்படின்னு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஊர் உலகம் எதானு சொல்லிட்டு போகும், நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, உங்க வேலைகளை சின்சியரா பண்ணுங்க. நீங்க அடுத்தவா கொண்டாடலேன்றது அந்த வேலையை நீங்க குப்பை மாதிரி பண்ணக்கூடாது. அந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, சமைக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீட்டை கிளீனா வச்சிருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, ட்ரெஸ் நல்லா போடுறது எனக்கு பிடிச்சிருக்கு.
நிறைய பேர் நான் பார்ப்பேன், இந்த குப்பை எடுக்க வரவர்கள்லாம் காத்தால நல்லா தலைவாரி வகுடெடுத்து பூவெல்லாம் வச்சுண்டு ரொம்ப அழகா வருவா. ஆண்கள் நிறைய பேர் நான் பாருங்க, நல்லா சந்தன விபூதி எல்லாம் சில பேர்லாம் வந்து இந்த சபரிமலைக்கெல்லாம் போவார்கள். இப்ப மாலை போட்டிருப்பான் இல்லையா, அவ்வளவு அழகாக காத்தால எழுந்து குளிச்சுட்டு விபூதி குங்குமம் எல்லாம் இட்டு ஃப்ரெஷ்ஷா அவ பார்க்கும்பொழுது நமக்கு சந்தோஷமா இருக்கும், ஒரு உற்சாகம். நிறைய கடைகள்லாம் பாருங்க, அவ ஃப்ரெஷ்ஷா இருந்தா நமக்கே போய் வாங்கணும்னு தோணும். அதனால நீ எங்க இருக்கோ அந்த வீடு அழகா இருக்கணும், அந்த இடம் அழகா இருக்கணும். நான் சில குடிசை வீடுகள்லாம் பார்த்துருக்கேன், ரொம்பலாம் வேண்டாம். பிருந்தாவனத்துல சில சாதுக்கள்லாம் இருப்பா, சின்ன குடிசை வீடு தான் இருக்கும். அதை சுற்றி அவ்வளோ அழகா பெருக்கி நல்லா சாணி தெளிச்சு மொழுகி அங்கே ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கிருஷ்ணனுடைய மூர்த்தியை வச்சுண்டு அங்கே கீழே கிடக்கக்கூடிய மயில் இறகுகள்லாம் சரி ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு அந்த ஆம்பியன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போனாலே வா அப்படின்னு மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அப்போ இந்த கோபிகைகள்லாம் நல்லா தயிர் கடையிறதுக்கு என்ன, ஸோ நீங்கள் ரொட்டீன் வேலைகளை பண்ணுறேன்றதுக்கு நீங்கள் அவனை நீங்கள் பட்டுப்படவே அப்படி சொல்லலை நான். நீங்கள் ஒரு நார்மல் சாரியோ ஏதோ என்ன உடுத்துறீங்களோ, ஒரு வேஷ்டி கொடுத்து நிறைய பேர் நான் பார்ப்பேன், சில பேர் வேஷ்டி வீட்டுக்குன்னு ஒரு வேஷ்டி வச்சுருப்பேன், அது அவ்வளோ அழுக்காக இருக்கும். அப்படி அவசியம் இல்லை, பளிச்சுன்னு அப்படி இருக்கட்டுமே, நல்ல ஆடைகள் உடுத்துங்கோளே இல்லையா. நீங்க வாங்குற ஆடைகள் நீங்க உடுத்தி அனுபவிக்கிறதுக்காகத்தானே, நீங்க வாங்குற நகைகள் நீங்க போட்டுக்கிறதானே. சரி, வெளியில எங்கேயும் போகல, அதனால என்ன, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல நகைகள் வீட்டில் இருக்கிறத போட்டுக்கோங்க. வெளியில போனாதான் அலங்காரம் இல்லை, வீட்டுக்குள்ள நல்ல அலங்காரம் வந்து ஃப்ரெஷ்ஷா நிறைய லேடிஸ் எல்லாம் உண்டு, மிடில் ஏஜ் லேடிஸ்லாம் எல்லாம் வயசாயிடுத்து இனிமேல் என்ன அப்படிங்கிற. ஆனால் வெளியில போது அவ்வளோ அலங்காரம், வீட்டில் நல்ல அலங்காரம். அப்போ ஹஸ்பண்டுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? சாயங்காலம் வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு அலங்காரம் பண்ணிருங்கோல, காத்தால நல்லா அலங்காரம் பண்ணு. ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லுது, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்னு கிடையாது, யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்றேன். 40 வயசு ஆனாங்க, 50 வயசு ஆனாங்க, சரி பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, சரி பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சு, சரி பேரன் பேத்தியை பார்த்தாச்சு, அதனாலே என்ன, அதனாலே என்ன? கோவில்கள்ல மூர்த்திகள்ல அவ்வளோ அழகா அலங்காரம் ஜம்முன்னு இருக்கா இல்லையா பார்க்கறதுக்கு. ஸோ உங்களை அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த உடல் தெய்வம் கொடுத்தது, தெய்வம் ரசிக்கிறது, தெய்வம் தானே அலங்காரத்துக்கான நகைகள் ஆடைகள் எல்லாம் கொடுத்துருக்கு. வாழ்க்கையினுடைய ருட்டீன் தானே அவளுக்கு இந்த தயிர் கடைகிறது. என்ஜாய் பண்ணி பண்ணுங்க, சிரிச்சுண்டே பண்ணுங்க, ரசிச்சு பண்ணுங்க. ஒருவேளை தயிர் திடீர்னு கை தவறி கொட்டிடுத்து, அது கட்டிடுத்தே, சரி தொடைப்போம், எக்ஸ்ட்ரா வேலை என்னமோ கொட்டியாச்சு, ஸ்ரீகிருஷ்ணன் தான் கொட்டிட்டான், சரி பால் பொங்கி எடுத்து என்ன ஆயிடுத்து, எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும். அதனால ஆண்டாள் சொல்லுவா, அண்ணா அலங்காரம் பண்ணிட்டு ஜாலியாக இரேன்.
இப்ப மரங்கள்லாம் இருக்கு, காட்டு மரங்கள் யாரும் பார்க்கணும். ரோடத்துல நிறைய முள்ளு செடிகள்லாம், நீங்க ரோட்ல வாக்கிங் போவோம் எங்கெங்கேயோ ஏதோ காட்டு செடிகள்லாம் இருக்கும். குட்டி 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 என்ன அழகா பூ பூக்கும். இந்த தும்பப்பூ அது கொஞ்சம் கலர் டல்லா இருந்தா யார் கேட்க போறோம்? ஆனா நமக்கு இன்னைக்கு தும்பைப்பூ வெண்மை, எத்தனை பேர் தும்பப்பூவை ரசிக்கிறோம். ஆனாலும் தும்பைப்பூ வெண்மை அது பாட்டுக்கு அழகா பூத்துண்டு தானே இருக்கு. இந்த பேர் என்ன எருக்கம்பூ, அது எப்பயும் விலையே கிடையாது. பிள்ளையார் சதுர்த்தி பொழுது மட்டும்தான் விலை. ஆனா அது பாட்டு அப்பப்ப பூத்துட்டே தான் இருக்கும், ஜம்முன்னு வளர்ந்துட்டே தான் இருக்கும். இந்த மழை பெஞ்சுதான் எல்லா செடிகள் கொடிகள்லாம் அழகா இருக்கும். ஏன்னு கேட்டால் அது நல்லா குளிப்பாட்டி விட்டால் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புரியுதா? அந்த நீங்க பண்ற வேலைகள்ல உங்களுடைய உற்சாகம் தெரியும். இப்ப இந்த கோபிகள்லாம் தயிர் கடையிறாலும் அதுல அந்த ரித்தமிக்கா இருக்கும், இந்த சவுண்டு ஒரே சீராக அந்த வேலையில அந்த நுணுக்கம். இந்த துணி துவைக்கும்போது ஒரு ரித்தமிக்கா ஒரு சவுண்டு வரும். இந்த தையல் தைக்கும்பொழுது அதுக்கு ஒரு சவுண்டு உண்டு. இந்த ட்ரெயின்லாம் பிரிட்ஜில் போகும்போது கடகட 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 அது ஒரு சவுண்டு உண்டு, ஒரு ரித்தமிக்கா ஒரு உலகத்துல எல்லாம் ஒரு அழகான ஒரு ஸ்ருதியோட இருக்கு. நம்ம செய்யற வேலையில ஒரு சீராக பண்ணும் பொழுது அதுல அழகான ஒரு நாதம் உண்டு, அதுல ஒரு தெய்வீகம் உண்டு. இவ தயிர் கேட்டு கண்ணனே எழுந்துப்பானா, சரி எப்படி தயிர் கடையிறா? ஏன்னா சில சந்தர்ப்பத்தில் இவ அலங்காரம் பண்ணி தயிர் கடைவாளாம், கண்ணன் பின்னாடி வந்து அவளை கட்டிண்டு தயிர் கடைவான். ஸோ நீங்க சின்சியரா உங்க கடமையை பண்ணும் பொழுது அந்த கடமையில கண்ணனும் உங்களோட சேர்ந்துப்பான், தெய்வமும் உங்களோட சேர்ந்து அந்த தெய்வீக சக்தி உங்களுடைய ருட்டீன், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம், இது எல்லாத்துக்கும் அழகாக ஒரு பரிமாணத்தை கொடுத்துடும். புரியுறதா? அதனால எழுந்துரு, நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா எழுந்துக்கோ. நாயக பெண் பிள்ளை, அமிர்தஸ்ய புத்திராக, you are the queen, you are the king, you are the prince, you are the princess. நீங்க ராஜா தான், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். நீங்க தான் ராணி, நீங்க இளவரசி தான், நீங்க இளவரசன் தான். நான் சமயத்துல என்னோட சிஷ்யாலாம் சில பேர்லாம் இருப்பா, 45, 50, 55 வயசு இருக்கும். குட் கேர்ள், குட் பாய் அப்படின்னு அவன் முகத்தை ஒரு சந்தோஷம், ஒரு குழந்தையா ஆயிடுவா. அவ பாட்டியே ஆயாச்சு சரீரத்தினாலே வயசுனாலே, ஆனாலும் இன்னைக்கு குழந்தை தானே. அந்த குட் கேர்ள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நிஜமாவே உள்ளுக்குள்ளேருந்து ஒரு குழந்தை அப்படி எட்டி பார்க்கும். குட் பாய் அப்படின்னு ஒரு குழந்தை எட்டி பார்க்கும். ஆண்டா நாயக பெண் பிள்ளை, you are smart, you are good, எழுந்துக்கோ. நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த பகவான் பலவிதமா இருக்கான், அவனுடைய நாமங்கள் இருக்கு.
எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா, எவ்வளோ பேர் இன்னைக்கு ஹாப்பியா இருக்கா. நீ இரு, நீயும் அழகா எல்லாரும் மாதிரி ஹாப்பியா இரு. இந்த பறவைகள் ஹாப்பியா இருக்கு, வானம் சந்தோஷமா இருக்கு, கடல் அலை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நதிகள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, சின்ன சின்ன எலிகள், பூச்சிகள், பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அதுக்கு அவ்வளவு போராட்டம் இருக்கு. அழகா தானே இருக்கு. மரங்கள், செடிகள், கொடிகள் பூக்கிறது, அதுக்கு போராட்டம் இருக்கத்தான் செய்யறது. எல்லாத்துக்குமே ஒரு அழகான நளினம் இருக்கு. நீ நாயக பெண் பிள்ளை. என்னைக்குமே நான் தண்டம், நான் மோசம், நான் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, எனக்கு ஒன்று என்ன, உங்களை பற்றியே நீங்கள் எப்போ பார்த்தாலும் டீக்ரேட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. பேசும் பொழுது உங்கள் மனசுக்குள்ளே அந்த மூளை அது எல்லாத்தையும் வாங்கிட்டு எப்போ பார்த்தாலும் உங்களை அப்படியே அமுக்கிட்டே இருக்கும். நான் நல்லா இருக்கேன், நான் அழகாக இருக்கேன், இது ஏதோ அகம்பாவத்துக்காக நான் சொல்ல, இது உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளணும். சரியா? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உங்களை நீங்க தானே உத்தாரணம் பண்ணணும் இல்லையா? நான் கதற ஏந்துப்பேனே, நீ எதுக்கு சோம்பேறித்தனமா இருக்க, எதுக்கு வந்துக்கோ, வேலையை பார்க்கலாம். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கோங்க. தேசமுடையாய், உங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, அவ்வளவு ஸ்மார்ட்னஸ் இருக்கு, அவ்வளவு அழகாக விஷயங்கள் நிறைய ஜெயிச்சிருக்கள் நீங்க. ஏதோ ஒரு சில விஷயங்கள், ஒரு சில காரியங்கள்ல கொஞ்சம் அச்சுப்பச்சுன்னு இருக்காது, அது மாத்திக்கலாம். அதனால என்ன போவார். எவ்வளோ பாசிட்டிவிட்டி உங்ககிட்ட இருக்கு இல்லையா? அந்த பாசிட்டிவிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுங்க. தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய். வெளில வாங்கும். உங்களுடைய ஒரு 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 வட்டத்துக்குள்ள இல்லாட்டி ஒரு ஓட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்க இல்லை, முட்டை ஓட்டுக்குள்ள உடச்சுன்னு வெளில வாங்கும். சரியா? அந்த அந்த சிறைக்குள்ளேருந்து வாங்க. மனச்சிறை. உங்களுக்கு யாராவது பிரச்சனையே கிடையாது. உலகத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உலகம் பிரச்சனை எல்லாம் கிடையாது. மனதின் ஒரு தாழ்வு மனப்பான்மை எண்ணங்கள் இல்லைன்னா ஒரு தயக்கம், தயக்கம் அப்படி சொல்லலாம். தயக்கத்தை விட்டு வெளில வாங்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அனுபவியுங்கள். அவ என்ன சொல்லுவா, இவா என்ன சொல்லுவா, அவசியமே இல்லை. உங்களுக்கு சரின்னு பண்றதை பண்ணுங்க. மற்றவர்களுக்கு தப்புன்னு சொல்ற நிஜமாவே தப்பா இருந்தா மாத்திக்கோங்க இல்லையா? சரி, அவளுடைய அபிப்பிராயம் புரியுதா? எல்லாருடைய அபிப்பிராயமும் சரியாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா அபிப்பிராயமும் நல்லதுதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க, மாத்திக்கோங்க, சந்தோஷமா இருங்கோ. புரியுறதா? தேசமுடையாய் திற தயக்கத்தை விட்டு வெளியில் வாருங்கள். உன்னால் முடியும் என் அருமை தங்கமே. ஆண்டாள் சொல்றா, என் அருமை குழந்தையே வெளில வா வா வா, என் கூட நீ வா. ஆண்டாள் சொல்றா, நீ என் கூட வா. நம்ம கூட நம்ம கூட இப்படி சகாயம், நம்ம கூட ஒரு தோழமை வச்சுக்கிறதுக்கு ஆண்டாள், மீரா, ராமானுஜர், சங்கரர், நம்ம சொன்ன great celebrities, the greatest celebrities for our இவர்கள்லாம், இப்பேற்பட்டவர்கள்லாம் உனக்காக காத்திருக்கிறார்கள். வெளியில் வா, தயக்கமே, இனி ஒரு தயக்கம் இல்லை. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.